Kadhal Thirumanam யாருக்கு? ஒரு ஆணோ பெண்ணோ யாரு Kadhal Thirumanam செய்வாங்க? அது நம்ம நாடி ஜோதிட விதிகளில் இதில் பாருங்க, இதுக்கு நான் லக்னம் எதுவும் எடுக்கலை, ஒரு பொதுவாக வந்து ஒரு கிரக வரிசைகளை மட்டும் நான் போட்டிருக்கேன். சுக்கிரன் அஞ்சு டிகிரி, புதன் ஏழு டிகிரி, சந்திரன் பத்து டிகிரி. அதாவது சுக்கிரன் முதல்ல, அடுத்து புதன், அடுத்து சந்திரன். இது அமைப்பு இருந்துருச்சுன்னா அது என்ன? இப்ப நான் கை வச்சிருக்கிறது இது வந்து நீர் ராசி. இந்த நீர் ராசியில அதாவது வந்து நாலு காலச்சக்கரத்துக்கு நாலு எட்டு பன்னெண்டு. இப்ப இந்த இடத்துல நீர் ராசி, அதுல இந்த வீட்டை எடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன், புதன், சந்திரன் இந்த மூணு கிரகமுமே மேக்சிமம் பாருங்க பெண் கிரகம் தான். அதாவது புதன் மட்டும் நம்ம வந்து ரெண்டையும் வச்சுக்கலாம், ஆணாவும் பாவிச்சுக்கலாம் பெண்ணாவும் பாவிச்சுக்கலான்னுவோம். ஆனால் பெண் ராசியில இருக்கிறப்போ அது பெண்ணு, ஆண் ராசியில இருக்கிற அது ஆண், அப்படி எடுத்துப்போம். ஆனால் இப்போ இது என்ன எடுத்தாலும் சுக்கிரனுக்கு அப்புறம் இந்த புதன் இளமைக்கு காரகம், காதலுக்கு காரகம், படிப்புக்கு காரகம், அறிவுக்கு காரகம், இது எல்லாத்தையும் இந்த புதனை சொல்லுவோம். ஆனா இந்த சுக்கிரன், அந்த புதன், இந்த சந்திரன். ஆனால் நம்ம இன்னொரு கணக்கு இது வந்து உதாரணத்துக்கு தான் கொடுத்துருக்கேன். ஏன்னா இந்த சுக்கிரனும் புதனும் அடுத்தடுத்து மா ஒரே இடத்துக்குள்ளே தான் வருவார். ஏன்னா ஒரு மூணு ராசிக்குள்ளேயே தான் இருப்பார். அப்போ இதை வந்து இங்கேயே கூட நம்ம போட்டுக்கலாம். இங்கே புதன் வந்து ஏழு டிகிரி அப்படி போட்டுக்கலாம். நான் அது உதாரணத்துக்காக கொடுத்தேன். இப்போ அந்த ஏழு டிகிரினா அஞ்சு, அடுத்து ஏழு, அடுத்து இங்கே பத்து, அப்படி ஆர்டராக திரிகோணத்தில் வந்துருங்க. திரிகோணத்தை தான் நம்ம எடுத்துப்போம். அப்போ புதன் சுக்கிரன், புதன், சந்திரன் இப்படி வந்துருச்சு அப்படின்னா இது வந்து ஒரு பெண் ஜாதகமாக இருந்தா இந்த பெண்ணுக்கிட்ட நம்ம சொல்லி முன்னவே கொடுத்துடணுங்க. என்னென்னு, Kadhal Thirumanam செய்வாங்க. அது வந்து புதனுக்கு அப்புறம் சந்திரன் வந்தா ஏமாந்தும் போவாங்க. ஏன்னா மேரேஜ் பண்ணி வைக்கிறது ஒரு லைஃப்ல எல்லாம் சேர்ந்து சௌரியமா இருக்கிறதுக்கு தாங்க. ஆனா இங்க என்ன ஆகும், சுக்கிரன், புதன், சந்திரன் லவ் மேரேஜ் பண்ணி ஏமாந்து போவாங்க. அப்ப Kadhal Thirumanam பண்ணி பிரச்சனை ஆகக்கூடிய தகுதி யாருக்கு? இந்த மாதிரி அமைப்பு உள்ளவங்களுக்கு தான் வரும். ஏன்னா சந்திரன் ஏமாற்று கிரகம்னு ஒன்று சொல்லுவோம்.
அதை இன்னும் முன்னு முன்னே சொல்லியிருக்கிறேன். லவ் மேரேஜ் சுக்கிரனுக்கு அப்புறம் புதன், புதனுக்கு அப்புறம் சந்திரன். லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டு அந்த பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்த பின்னாலேயும் பிரிவு வந்துடும், பிரச்சனைகள் ஏமாந்து போயிடுறதுன்னு வந்துடும். அப்போ இதில் ரொம்ப தெளிவாக நம்ம பார்த்துக்கணும். அடுத்த கண்டிஷன் பார்த்தீங்கன்னா இது பெண்ணாக இருக்கிற பட்சத்தில் அதே தான் ஒரு ஆணுக்கும் காரகம். அப்போ குரு அஞ்சு டிகிரியில் இங்கே இருக்காருன்னு வச்சுப்போம். இப்போ குரு இங்கே இருக்கார், அடுத்து புதன், அடுத்து சந்திரன். அப்படி வந்தாலும் அதே மாதிரி புதனுக்கு அப்புறம் சுக்கிரன் வந்தாலும் சுக்கிரனுக்கு அப்புறம் புதன் வந்தாலும் அவங்க லவ் மேரேஜ் பண்ணிக்கக்கூடிய தகுதி வந்துடும். இப்போ லவ் மேரேஜ் பண்ணிட்ட பின்னால நல்ல வாழ்க்கை தரம் இருக்குமா அப்படின்னா ஒரு ஒரு ஆண் ஜாதகத்தையும் எடுக்கிறோம். இப்போ இதில் இருக்கிற மாதிரி குரு, புதன், அடுத்து சுக்கிரன், அடுத்து சனி. இப்போ இவங்கெல்லாம் வந்துட்டாங்கன்னா லவ் மேரேஜ் பண்ண பின்னால அது யோகமாக மாறிடுங்க. லவ் மேரேஜ் பண்ணிட்டாங்கன்னு சொன்னாக்கா இவர் என்ன, சுக்கிரனும் சனி, சுக்கிரன் போய் சனியை தொடுறாரு. அப்ப சுக்கிரன் போய் சனியை தொட்டாருன்னு சொன்னாக்கா வீட்டுக்காரமா வந்த பின்னால தொழில் செஞ்சு முன்னேற்றம் அடைஞ்சு நல்ல லைஃப்ல செட்டில் ஆயிடுவாங்க. இப்ப இதே வந்து இந்த சனி போய் சுக்கிரனை தொடுது, இப்ப என்ன ஆகும்? லவ் மேரேஜ் பண்றதுக்குள்ளேயே கொஞ்சம் பிரச்சனைகள் தொல்லைகள்லாம் வந்து ஸ்லோவா இருந்து மூணு வருஷம் அஞ்சு வருஷம் லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்குவாங்க, செட்டில் ஆயிடுவாங்க, நல்ல செட்டில் ஆயிடுவாங்க. அப்போ நம்ம பார்க்கும்போதே கண்டுபிடிச்சிடலாம் லவ் மேரேஜ்னா இந்த புதன் அடுத்து கேதுன்னு ஒருத்தர் இருக்கார். இந்த புதனும் கேதும் இல்லாம லவ் பண்றதுக்கு கிரகத்துல வேற ஒன்றும் பெருசா வராது. ஆனா அந்த நம்ம பாவத்தில் எடுக்கும் போது அஞ்சாம் அதிபதியும் வருவார். அது ஒவ்வொரு பாவத்துக்கும் ஒவ்வொரு காதலை சொல்லும். அது மாதிரி அஞ்சாம் அதிபதி வந்து காதலுக்கு கிரகம் பிளஸ் புதனும் இந்த கேதுவும் இவங்க கனெக்ஷன் வந்துருச்சுனாவே கம்பல்சரியா அங்க என்ன ஆகும், மேரேஜ் பண்ற சூழல் வந்துடும். இப்ப சமயத்துல ஒரு ஜாதகம் பார்த்தேன். அந்த பொண்ணுக்கு செவ்வா, இங்க புதன், அடுத்து இங்க சந்திரன்.
இந்த மாதிரி இருந்தது அந்த பொண்ணு. இப்போது கோச்சாரத்தில் குரு வந்து செவ்வாய் புதனை தொடுவார். அப்போ இந்த சந்திரனே அடுத்து தொடுவார், அடுத்த வருஷம் வந்துடுவார். அப்போ நம்ம என்ன கேட்டோன்னா, இந்த பொண்ணு லவ் மேரேஜ் பண்ணி கொஞ்சம் பேருக்கு எடுக்க போகிறது, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க, ஏன்னா இந்த பொண்ணு வந்து சிக்கல் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். புதன் தானே இருக்குது, படிக்கிறதுக்கு சொல்லலாமே அப்படின்னாங்க. அந்த பொண்ணு படிக்கக்கூடிய இடத்துல சூழல் இல்லைம்மா. ஏன்னா அந்த பொண்ணுக்கு கும்ப லக்னம். இப்போ லக்ன ரீதியாக பாருங்க, லக்னத்துக்கு அஞ்சுக்கும் எட்டுக்கும் உடையவர் புதன். அடுத்தது செவ்வாய் பாருங்க, மூணுக்கும் பத்துக்கும் உடையவர், சந்திரன் ஆறுக்கு உடையவர். அப்ப இங்க என்ன செய்யுது? ஒரு மூணு எட்டு ஆறு இந்த மூணு பாவத்தையும் கனெக்ட் பண்ற மாதிரி குரு கோச்சாரத்துல மிங்கிள் ஆகுறாரு. அப்போ ஒரு இடத்துல சண்டை பிரச்சனை, ஒரு போ போலீஸ் ஸ்டேஷனு கோர்ட்டு விஷயம், அந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். கரெக்டாக அந்த பொண்ணுக்கு அந்த சூழலிருந்து மீண்டு வருவாங்களா மாட்டாங்களான்னு தான் கேள்வி கேட்கவே வந்திருந்தாங்க. அதில் என்ன ஒரு கொடுமைன்னா, அந்த பொண்ணுக்கு வயசே பதினஞ்சு. இதையெல்லாம் வெளியே சொல்லப்படாது. அப்புறம் அந்த பொண்ணுக்கு வந்து அந்த ஒரு மனநிலையே சரியில்லை. ஏன்னா பதினஞ்சு வயசுங்கிறது என்னன்னே தெரியல. கேஸ் ஆயிருச்சு, பிரச்சனை ஆயிருச்சு, ஸ்கூல் படிக்கிற பொண்ணு எப்படிரா அப்படின்னு சொல்லி சிக்கலாயிருச்சு. ஆனால் அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து ஹோமுக்கு கூட்டிகிட்டு போய் வச்சிட்டாங்க. வச்சு அதுக்கப்புறம் ஒரு பிரச்சனைகளை சந்தித்து அப்புறம் வீட்டுக்கு அந்த கவுன்சிலிங்லாம் கொடுத்து வீட்டுக்கு கூட்டு வந்து வச்சாங்க. திரும்பவும் அந்த பொண்ணு ஒரு அது சைக்கோ மாதிரி அதுலேயே சிந்தனையில் தான் இருக்குது. எதுக்காக சொல்கிறேன்னா, இப்போ இந்த மாதிரி கிரக அமைப்பெல்லாம் வந்துருச்சுன்னா கேர்ஃபுல்லாக பார்த்து மெயின்டைன் பண்ணணும். ஏன்னா நம்ம சொல்லிக் கொடுக்குறதுக்கு தான் ஜோதிடரோட வேலை. அந்த கிரக ரீதியாக இந்த அளவுக்கு இருக்குதுன்னா நான் அதை எந்த விஷயத்துலையும் பயப்படுறது இல்லை. இப்படி இருக்குது, அதை வராமல் பார்த்துக்குங்க, இந்த மாதிரி சூழல் வந்துடும் அப்படின்னு சொல்லிடுறது. அந்த அளவில் இந்த செவ்வாய் புதன் சந்திரன் கேதெல்லாம் வந்துருச்சுன்னா அந்த லவ் மேரேஜ் சம்பந்தமாக சில சிக்கல்கள் வந்துடும். அப்போ இதுலேயும் நம்ம கவனமாக இருந்துடணும்.